My theme is the success. Okay, what is the success? And success வந்து I mean in my last programs என்னோட லேர்னிங்ஸில் சக்ஸஸை பற்றி நான் என்னெல்லாம் எனக்கு பல்பான் மூமெண்ட்ஸாக இருந்துச்சு அப்படிங்கிறத நான் ஒரு ரீகால் பண்ணேன். அப்படி ரீகால் பண்ணும்போது these are the very important points நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நான் விரும்புகிற ஒரு விஷயம். Who will succeed? இது வந்து ரீசென்ட்லி நான் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு நிறைய ஒரு கிரேட்டஸ்ட் சக்ஸஸ்ஃபுல் பீப்புள் நிறைந்த ஒரு ஒரு ஃபோரமில் நான் பார்ட்டிசிபேட் பண்ணும்போது அதில் வந்து கன்சால்டேட்டாக கொடுத்த ஒரு விஷயம், யார் வந்து இந்த ஏஐ மாதிரி உண்டான அடுத்த ரொம்ப artificial intelligence and virtual reality VR நோக்கி போயிட்டு இருக்கிற ஒரு வேர்ல்டில் இந்த ஒரு இடத்துல யாரு சக்சீட் ஆக முடியும் அப்படிங்கிறத அவங்க கன்சால்டேட் பண்ணாங்க. ஸோ இது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். So who need it, type BIO இந்த சாட் பாக்ஸ். அந்த ஒரு ப்ரோக்ராம்ல எனக்கு கிடைச்ச ஒன் ஆஃப் the very முக்கியமான ஒரு எசன்ஸாக நான் இதை பார்க்குறேன். ஓகே, ஸோ இதை வந்து please note it down. Okay, the first point is simplifier will succeed. Simplifier will succeed. யார் வந்து அவங்க பிஸ்னஸை சிம்பிளிஃபை பண்றாங்க? சிம்பிளிஃபைனா என்ன அப்படின்னா, ஒரு காம்ப்ளிகேட்டடான ஒரு ப்ராசஸை ரொம்ப ஷார்ட் பண்ணுவாங்க. ஷார்ட் பண்ணும்போதும் அதோட ரிசல்ட் வந்து அதே மாதிரி இருக்கும். ஸோ மேக்ஸில் சிம்பிளிஃபிகேஷன் உங்களுக்கு தெரியும், ரைட்? ஒரு பெரிய ஃபார்முலா இருக்கும், அதை வந்து சிம்பிளிஃபை பண்ணு அப்படின்னு என்ன அர்த்தம்னா, அதை சின்னது பண்ணியிருப்பாங்க, ஆனால் அதோட ரிசல்ட், அதோட பொருள் மாறி இருக்காது, அதோட இதுவும் மாறி இருக்காது. ஸோ ரொம்ப சிம்பிளா எவ்வளவு கொண்டு வருமோ, ஸோ மேக் it simple அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். ஸோ சிம்பிளிஃபைடு எந்தெந்த இடத்துக்குலாம் நம்ம பிஸ்னஸ்ல சிம்பிளிஃபைடா பட் ரிசல்ட் வந்து அஃபெக்ட் ஆகாம சிம்பிளிஃபைடா கொண்டு வரமோ, that is very important. Okay, so simplifier will succeed. Second point, creators will attract. Creators will attract. யார் வந்து கிரியேட்டிவா யோசிக்கிறாங்களோ அவங்க தான் பிஸ்னஸ்ல நிறைய கஸ்டமர்ஸையும் மணியும் சக்சஸையும் அட்ராக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. கிரியேட்டர்ஸ், எதை கிரியேட் பண்றோம் அப்படிங்கிறதா இருக்கு. ஸோ உங்களுக்கு ஆப்வியஸ்லி தெரியும், கிரியேட்டர்ஸ் கம்ஃபர்ட் ஜோன்ல இருக்கிற வரைக்கும் நம்ம எதையுமே கிரியேட் பண்ண முடியாது. நம்ம கிரியேட் பண்ணணும்னா கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து வெளியே வரணும். கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து வெளியே வரணும்னால தான் எதுவுமே கிரியேட் பண்ண முடியும். ஸோ Creators will attract. Then the third very important point is ideators will rule. Ideatorங்கிற ஒரு வேர்டு இங்கிலீஷ்ல இல்லை, but it is created in that forum. Ideators, ஐடியாலஜியை create பண்றவங்க, அவங்க பிஸ்னஸ்ல ஒரு ஐடியாவை கிரியேட் பண்ணி, ஐடியேட்டர்ஸ் நிறைய யோசிக்கிறவங்க, பிஸ்னஸ்ல எப்படி அடுத்த லெவலுக்கு போகலான்னு திங்க் பண்றவங்கனால தான் ஐடியாஸ் நிறைய கிரியேட் பண்ண முடியும். Ideators will rule the field. உங்களோட ஃபீல்டை ரூல் பண்றவங்க ஐடியேட்டர்ஸ். நிறைய ஒர்க் பண்றவங்க, நிறைய ஹார்ட் ஒர்க் பண்றவங்க, நிறைய பேசுறவங்க, இவங்கள வந்து பெருசா இது பண்ண முடியாது. Ideators will rule the field. Okay, then very important point, gamifiers will retain. Gamifiers will retain. இது ஒவ்வொன்றும் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான சில வேர்ட்ஸ். ஓகே, கேமிஃபயர்ஸ் will retain. ஆக்சுவலாக இந்த நான் வந்து வலியுறுத்துகிற விஷயம், ஹைவில் இந்த ஒவ்வொரு விஷயத்தையும் டீப்பாக நீங்கள் டிஸ்கஷன் பண்ணீங்கன்னா that will be create a huge impact. Okay, gamifiers will retain அப்படின்னா என்ன? நம்ம கம்யூனிட்டியில் கேமிஃபிகேஷன் இருக்கு. ஃபர்ஸ்ட் லெவலே ஸ்வீட் ஸ்பாட்டர், அடுத்தது ஹால் ஆஃப் ஃபேமர். ஸோ ஒரு கம்யூனிட்டிக்குள்ளே வந்தாங்கன்னா அவங்க எந்த டைரக்ஷனை நோக்கி மூவ் பண்ணணும், அவங்க ஒரு மைல் ஸ்டோன் வச்சிருக்காங்க. ஸோ இந்த இடத்துக்கு மூவ் பண்ணணும், இந்த இடத்துக்கு மூவ் பண்ணால் ஓகே, ஒரு லெவல் நம்ம கரெக்டாக மூவ் ஆகிட்டு இருக்கோம்னு அர்த்தம். அடுத்தது ஹால் ஆஃப் ஃபேமர்ஸ் மூவ் ஆகணும், அடுத்தது ஒரு ஃபார்ச்சுனராக மூவ் ஆகணும். அதுக்கப்புறமும் we can create, அந்த ஃபார்ச்சுனருக்கு அப்புறமும் அடுத்த லெவல் அந்த இடத்துக்கு போகும்போது நம்ம கிரியேட் பண்ணிக்கலாம். இவங்க எல்லாரும் அடுத்த லெவல் மூவ் பண்றதுக்குன்னு ஒரு மைல் ஸ்டோன், இவங்கெல்லாம் அடுத்த லெவல் மூவ் பண்றதுக்கு ஒரு மைல் ஸ்டோன். அப்படி மைல் ஸ்டோன் இருக்கும்போது தான் அடுத்த லெவல் போக முடியும்.